MGR உடைய சினிமா பாணி அது புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் எம்ஜிஆருக்கும் ஒரு அரசியல் பாணி பெருசாக இருக்கு. எந்த அளவுக்கு சினிமாவில் இருந்தாலும் அதே அளவுக்கு அரசியலும் அவர் கால் ஊன்றி இருந்தார்.
அப்படிலாம் இல்லைங்க பெருசாக. நீங்கள் எம்ஜிஆர் நீங்கள் அப்படிலாம் ஹைலைட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும், நான் மற்றவங்களை எப்படின்னு எனக்கு தெரியல. எம்ஜிஆர் வந்து திரைப்படங்களை வந்து விவசாயம் நடித்தார். அதனால் அன்னைக்கு காலகட்டங்கள் வந்து அவர் விவசாய மக்களை புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நம்ம தான் அப்படி தான் எடுத்துகிட்டு போக முடியுமே தவிர, ஏன்னா இவர் ரிச்சக்காரன் நடித்தார். மறுபடியும் அந்த ரிச்சக்கார மக்கள் மேலே எல்லார் மனதிலும் அவர் இடம் பிடிச்சார். விவசாயம் நடித்தார், விவசாய மக்கள் நல்லா இடம் பிடிச்சார். இப்படி தான் அவர் வந்து அப்படி இடம் பிடிச்ச மக்கள் மனசில் இடம் பிடிச்சாரே தவிர அவருக்குன்னு ஒரு இடம் எங்கேயுமே இல்லை. அவர் திமுக அவர் வந்து திமுக கலைஞரோட வேலை செய்யும் போதுமே அவருக்குன்னு ஒரு இடம் இல்லை. அவர் நடிகராக இருக்கும்போது தான் வந்து அவருக்குன்னு தனி இடம் வரப்படுது. திமுகவில் தான் ஒன்றி வேலை பார்க்குறாரு. ஆனால் அவருக்குன்னு ஒரு இடத்த அந்த அதாவது அவருக்கான முன்னுரிமை கொடுக்கலன்ற போது தான் அவர் பிரிஞ்சு போகிறாரு.
ஓ,
அப்படி தான் வந்து நான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அது கலைஞரால புறக்கணிக்கப்பட்டார் எம்ஜிஆர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படிலாம் இல்லை. கலைஞரால் எனக்கு தெரிஞ்சு கலைஞரால் யாருமே புறக்கணிக்க முடியல. அவங்களாம் வெளியில் போயிட்டு கலைஞரை திட்டுறவங்க தான் ஜாஸ்தி. கலைஞரால் பயன்பெற்று திட்டுறவங்க தான் ஜாஸ்தி.
Taste Daily. Taste the Daily.